வணக்கம் தோழி. நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இந்த சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய அதே சமயத்தில் ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பழம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எப்போவுமே என்னுடைய விருப்பமான பழங்களில் இந்த பேரிக்காயும் வந்து ஒன்றா இருக்கும். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த பேரிக்காயோடைய சுவை வந்து ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஊர் ஆப்பிள்னே சொல்லலாம். ஆப்பிளில் இல்லாத அத்தனை சத்துக்களும் இந்த பேரிக்காயில் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ பேரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா 80% நீரால் தான் இருக்குது. ஸோ நீராக இருக்கிறதுனால நமக்கு உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பழம். இதில் பிரச்சனை என்னென்னா, இது எந்த சீசனில் வேணாலும் கிடைக்காது. இந்த ஆடி ஆவணி மாதங்களில் மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய இந்த மாதத்திலேயே இதை வாங்கி பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. தினமும் ஒரு பேரிக்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இதிலிருந்து கிடைக்கக்கூடிய நார்ச்சத்துக்களே நமக்கு வந்து போதுமானது. வெளியிலேருந்து வேறு எந்த விதமான நார்ச்சத்து உள்ள உணவுகளையுமே நம்ம எடுக்காமல் வந்து விட்டுறலாம். அந்த அளவுக்கு இதில் ஃபைபர் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப லோ கேலரிஸ் இருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு நீங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மற்ற ஃப்ரூட்ஸ் எடுக்கிறத விட இந்த பேரிக்காய் எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேரிக்காய் நம்ம ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னா கூட ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்த உணவு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து பசியை தூண்டாத அளவுக்கு இது வந்து பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட், நிறைய பேருக்கு வந்து இந்த யூரிக் ஆசிட் வந்து அதிகமாயிரும் இப்போ இருக்க காலகட்டத்தில். அந்த மாதிரி உங்களுக்கு யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தாலோ அல்லது இனிமே அதிகமாகாமல் பாதுகாக்கிறதுக்கும் இந்த பழம் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இது எல்லாத்துக்குமே மேலே நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. அதே போல் விட்டமின் சி டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நமக்கு கருமுட்டை வளர்ச்சி அடைஞ்சு ஓவுலேஷன் ஆகி சரியான நேரத்தில் கரு உண்டாகணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம வந்து கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சியை காட்டிலும் இந்த பேரிக்காயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கொய்யா பழம் ஆப்பிளை விட இதில் வந்து விட்டமின் சி வந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம ஊர் பழம், அதனால் வந்து தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதோடைய ஷேப்பே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கருப்பையினுடைய வடிவத்திலேயே வந்து இருக்கும். ஸோ கருப்பைக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதுலேருந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால் எப்போவுமே பெண்கள் உங்களுடைய உணவில் பேரிக்காய் உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதோடைய ஸ்வீட்னஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இந்த பழம் எடுக்கலாமா அந்த பழம் எடுக்கலாமான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு கூடியவங்க கூட தாராளமாக இந்த பேரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ஏன்னா இந்த பழத்தில் சர்க்கரையினுடைய அளவு ரொம்ப ரொம்ப குறைவு. இனிப்பு சுவைன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் சர்க்கரை நோயாளிகளையும் அதிகமாக எடுத்துக்கலாம். இதோடைய வடிவமே வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னமே சொல்லியிருந்தேன், கருப்பையினுடைய வடிவம் மாதிரி இருக்கும். பெண்களுடைய கருப்பையை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த ஒரு பேரிக்காயில் நமக்கு கிடைச்சிரும். சீசன் ஃப்ரூட் அப்படிங்கிறதுனால இப்போ வரக்கூடிய சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக எங்கேயாவது பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க தோழி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.